Hi friends, welcome back to my channel Rajigowthaman kitchen. நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு ஒரு vlog share பண்ணி. சரி, இன்னைக்கு Monday first working day, Republic டேக்கு அடுத்த நாள். ஒரு நார்மல் ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கறத வந்து நீங்க பார்க்க போறீங்க. இங்க நிறைய பாத்திரம் இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து நம்ம கழுவுவோம். அதுக்கு முன்னாடி ஆர்ஓ ஆன் பண்ணிட்டு இதை கழுவ ஆரம்பிப்போம். நான் கழுவும் போது மட்டும் பாத்திரம் எனக்கு ஹெவியா வருது. பால் பாத்திரம், அந்த பாத்திரம், இந்த பாத்திரம். அதுவும் மண் பாத்திரத்துல சமைக்கிறோம்ல, அது வந்து ஹெவியா இருக்கும் ஒரு மாதிரி. அதை தூக்குனா கையெல்லாம் வேற வலிக்குது. சோப்போட சேர்த்து லிக்விட் யூஸ் பண்ணலாம். நீங்க எப்படின்னு சொல்லுங்க, அப்பதான் பாத்திரம் பளபளக்கும். நேற்று நைட்டு எங்க வீட்டுல இட்லி மட்டன் குழம்பு, அந்த பாத்திரம் தான். இது எல்லாத்தையும் கழுவி முடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? காஃபி டம்ளர், டீ டம்ளர், பால் டம்ளர். இந்த மாதிரி ஒரு கம்பி நார் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் வச்சு கழுவுங்க சார். இட்லி சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கு. அந்த இட்லி தட்டை கழுவும் போது கஷ்டமா இருக்கு. இதுதான் சாப்பாடு பானை வேணும் இதுக்கு. இன்னைக்கு சமையல் பண்ண. மூணு கிலோ இருக்கும். ஆ குடிக்கிறவங்கள லிக்விட் போட்டுக்கலாம். உங்க வீட்டுல யார் யாரெல்லாம் பாத்திரம் கழுவுவான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். சில வீட்டுல ஒருத்தர் மட்டும் தான் கழுவுவாங்க, சில வீட்டுல எல்லாருமே கழுவுவாங்க. இங்க இவ்வளவு பாத்திரம் கழுவுனால ஏதாவது கமெண்ட்ல சொல்லுங்க. பாவப்பட்டவங்க பார்த்து. முடிய போதும். கண்ணெல்லாம் கலக்கட்டு. திடீர்னு காத்து எதுவும் அடிக்குது. நல்லா பளபளக்குதா? நின்னு பாருங்க. எத்தனை ஸ்பூனு? இங்க ஒன்று இருக்கு, ஓ ஒன்று இருக்கு, ஓ ஒன்று இருக்கு. கரண்டி மொத்தம் கரண்டி. ஆம்பளைங்க பாத்திரம் கழுவுனா மட்டும் கமெண்ட்ல நிறைய பேர் பாராட்டுறீங்க, ஆஹா நல்ல பையன், நல்ல ஹஸ்பண்ட், குடும்பத்துக்காக இப்படி வேலை பாக்குறாங்களே அப்படின்னு. பொம்பளைங்க பாத்திரம் கழுவுனா யாரும் கண்டுக்கிறதே இல்லை. அது ஏன்னு எனக்கு தெரிய மாட்டேன். அது வந்து அவங்களோட கடமையாவே ஆக்கி போச்சு. பாத்திரம் கழுவுறதுல என்ன கேவல வேண்டியது? நம்ம சாப்பிட்றத நம்மளே கழுவிக்கிறோம், அப்பதான் அடுத்த தடவை யூஸ் பண்ண முடியும். இப்போ ஒரு கஞ்சி தண்ணி டப்பா இருக்கு. இந்த டப்பால கஞ்சி தண்ணி இது வந்து கழுவணும், இல்லைன்னா ஸ்மெல் அடிக்கும். கண்ணாடி தட்டு பத்திரமா வைக்கணும்ல. முடிஞ்ச அதுக்கெல்லாம் தனி ஸ்டாண்டர்ட் வச்சுக்கலாம். கண்ணாடி பீங்கான் இதெல்லாம் யூஸ் பண்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கரண்டி எல்லாம் இங்கதான் இருக்கு. ரொம்ப நேரமா பாத்திரமே கழுவல போல இருக்கு எங்க வீட்டுல. தண்ணி கம்மியா வருது, அடப்பு ஏற்பட்டுச்சா. இதே மஞ்சள் ஆயிடுச்சுன்னா வீட்டுல ஹோம்மேடு மஞ்சள் அரைச்சோம். இந்த மிக்சர் ஜார்னால மஞ்சள் ஆயிடுச்சு. மாடி தோட்டத்துல அறுவடை பண்ணி மஞ்சள் அரைச்சோம். இதை கழிப்போம். நல்லா இந்த சிங்கெல்லாம் இப்போ கழுவணும்ல, டெய்லி நான் கழுவுவேன். ஏன்னா அப்பதான் அது பளபளன்னு இருக்கும். இந்த வைப்பரை வச்சு தள்ளி விட்டு கழுவ ஆரம்பிப்போமா? இது ஓரம் கட்டிக்குவோம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை செஞ்சா போதுங்க. கையை பாத்திரம் கழுவுனாலே நான் சோப் போட்டு எப்போதுமே கழுவிடுவேன். அது ஏதோ ஒரு டெட்டால் சோப்போ ஹேண்ட் வாஷ் சோப்போ எப்போதுமே அப்படிதான். கவுச்சு கழுவுனாலும் கையை சோப் போட்டு கழுவிடுவேன். சாப்பாடு சாப்பிட்டாலே கையை சோப் போட்டு கழுவிடுவேன். அது எனக்கு ஒரு பழக்கம். அதனால அந்த வாஷ் பேஷன்ல நான் அந்த மாதிரி வச்சிருக்கேன். இப்போ பாத்திரம் எல்லாம் கழுவணும்ல, சட்டெல்லாம் வந்து நனைஞ்சு போச்சு. இப்போ சட்டை மாத்திட்டு வரலாம். இந்த இடம்லாம் அப்படியே பாத்திரத்தோட தண்ணி பட்டு பட்டு நனைஞ்சிச்சு இல்ல, அது மாதிரி நான் இருக்க மாட்டேன். இப்ப வீட்டுல நைட்டி போட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதே போய் நான் வேற நைட்டி மாத்திட்டு வந்துருவேன். அதனால நான் வேற டிஷர்ட் மாட்டிட்டு வரேன். பாருங்க, வேற ட்ரெஸ் போட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம அவசர அவசரமா சமைக்க போறோம். இந்த எஸ்ஜேல அரிசி இருக்கு பாத்தீங்களா, இது ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்து கொட்டி வச்சிருக்கோம். இது காலியானாலே அடுத்தது நான் ஊருக்கு போயிடுவேன். நைட்டுக்கும் சேர்த்து ரைஸ் தான் இன்னைக்கு, அதனால அதுக்கும் சேர்த்து நான் சமைச்சுக்கிறேன். ரெண்டு கிளாஸ் போடுறேன். ரெண்டு கிளாஸ் போட்டா நல்லா இருக்கும் இந்த சாப்பாடு. எஸ்டேல அரிசி நைட் வரைக்கும் இருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த சென்னையில நம்ம நிறைய அரிசி எல்லாம் யூஸ் பண்ணுவோம் பாத்தீங்களா. லேட் நைட் பத்தரை பத்து மணிக்கெல்லாம் ஒரு மாதிரி தண்ணி விட்டுரும். ஆனா இது அந்த மாதிரி கிடையாது. ரொம்ப ரொம்ப நேரத்துக்கு வந்து அப்படியே இருக்கும். அந்த மாதிரி இதை கழுவிட்டு பின்னாடி பானை இருக்குல்ல, அதுல வந்து அந்த தண்ணியை நான் ஸ்டோர் பண்ணி மாடிக்கு எடுத்துட்டு போய் செடிகளுக்கு ஊத்துவேன். ஸோ இதெல்லாம் ஒரு ஃபெர்டிலைசர்னு சொல்ல வரேன். இதை வந்து மிஸ் பண்ணவே கூடாது. சாப்பாடு கழுவுற தண்ணி, வடிக்கிற தண்ணியில அதிகமான ஸ்டார்ச். ஸோ செடிகள்லாம் பச்சை பசேல்னு இருக்கு பாத்தீங்களா, அது ஏன் அப்படி இருக்கு? இந்த ஸ்டார்ச் வந்து இருக்கிறதுனால தான். இந்த பானையில ஊத்திக்கலாம். ஏற்கனவே நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. ஆர்ஓ தண்ணி தான். ஆர்ஓ தண்ணியிலேயே சாப்பாடை வந்து நாங்க சமைச்சிருவோம். ஆர்ஓ தண்ணி தான் குடிப்போம். எல்லாமே இந்த ஆர்ஓ தண்ணி தான். இது வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அர்பன் கிளாப்ல இருந்து வந்து மெயின்டைன் பண்ணிட்டு போவாங்க. சூப்பரா இருக்கும் இந்த சென்னை ஆர்ஓ தண்ணி. ஊர்ல ஆர்ஓ போட்டிருக்கிறோம். என் பசங்கள்ல இருந்து எல்லாருமே குடிப்பாங்க. பட் எனக்கு வந்து அது லைட்டா இந்த வாய் ஈரெல்லாம் ஏதோ பண்ற மாதிரி இருக்கும். சரி, சாப்பாடு ஆன் பண்ணிக்கலாமா? இது காமிங்களா, வாழைக்காய் வேக வச்சிருக்கோம் பாருங்க. வாழைக்காவை வேக வச்சிருக்கோம் ரவுண்ட் ரவுண்டா. எதுக்கு அப்படின்னா நல்லா இந்த மீன் வறக்குறோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து வறக்கிறதுக்கு. மீனெல்லாம் வறக்க முடியல, ஊருக்கு போனப்போ பொங்கல் லீவ்ல மீன் வாங்க முடியல. இது வந்து புளி, புளியை கரைப்போம். நிறைய பூண்டு உரிச்சு வச்சிருக்கிறோம் பூண்டு குழம்பு செய்யறதுக்கு. அதனால அந்த புளியை வந்து கரைக்கலாம். கரைச்சி அப்படியே பூண்டெல்லாம் போட்டு வெங்காயத்தை போட்டு தக்காளியை நல்லா ச வதக்கி பூண்டு குழம்பு செஞ்சிட வேண்டியதுதான். பூண்டு எல்லாம் பாருங்களேன் எவ்வளவு சின்னதா இருக்கு. இது வந்து ஒரு கிலோ நானூறு ரூபா. வெங்காயம் வச்சிருக்கோம். நான் போயிட்டு தக்காளி எடுக்கிறேன். தக்காளியும் சவுச்சவ் வந்து சந்தையில நாலு சவுச்சவ் வந்து எப்படி சொல்றது இருபது ரூபா. அந்த சவுச்சவ் வந்து நம்ம பருப்பு போட்டு கூட்டு பண்ணி சாப்பிடுவோம். இங்க காய்கறிகள்லாம் ரொம்ப மலிவா கிடைக்குது. ஆஹ் சென்னையில சொல்றேன், சந்தையில. உங்க ஊர்ல எப்படின்னு சொல்லுங்க. எல்லா ஊர்லயும் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சந்தை போடுவாங்க. அந்த எல்லா இடத்துலயும் இந்த காய்கறிகள் வந்து மலிவா கிடைக்கும். இதை பாருங்க சவுச்சவ் எவ்வளவு பெருசு. இந்த மாதிரி என்ன ரெண்டு இருக்கு. இது வந்து நான் பருப்பு போட்டு ஒரு கூட்டு மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறேன். எப்போதுமே ஒரு காரக்குழம்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காரக்குழம்புக்கு வந்து கிழங்கு பொரியல் மாதிரி ஏதாவது செய்யலாம். என்ன பத்த மாட்டுது, இன்னும் அடப்பு ஏற்படுற மாதிரி இருக்கு. ஆஹ் கிழங்கு பொரியல் மாதிரி ஏதாவது செய்யணும். அதுக்குதான் அந்த வாழைக்காய் நல்லா காரசாரமா போட்டு டீப் ஃப்ரை பண்றதுக்கு ஒரு கூட்டு, பருப்பு கூட்டு மாதிரி ஒண்ணு செய்யணும்ல. அதுக்கு இப்ப கடாய் பத்த வச்சாச்சு, எண்ணெய் ஊத்திப்போம். இது ஒரு பெரிய வேலை தான், ஆனா நம்ம வந்து ருசியா சாப்பிடணும்ல, என்ன பண்றது? வடகத்துல வந்து தாளிச்சுக்கலாம். வெஜிடேரியன் நான் வெஜிடேரியனா இருந்தாலே தொல்லை தான். ஏன் அப்படின்னா நான்வெஜ் ரெசிபி அதிகம், பயங்கரமான ரெசிபிலாம் இருக்கு நான்வெஜ்ல. ஆனா அந்த கறினா மட்டன், சிக்கன், பீஃப், பிக் இவ்வளவுதான். அதே மாதிரி சீ ஃபுட்ல ஒரு நாலு. இதை வச்சு நம்ம மாத்தி மாத்தி ஓட்டணும். அதை விட்டா முட்டை. இப்ப இதுக்கும் நான் ஏதாவது முட்டை பண்ணுவேன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஸோ இந்த வெங்காயத்தோட இந்த பூண்டெல்லாம் கழுவி வச்சுக்கலாம். இதே வெஜிடேரியன்ஸ்னா பாருங்களேன், ஏகப்பட்ட ரெசிபி இருக்கு, ஏகப்பட்ட காய்கறிகள் இருக்கு, ஏகப்பட்ட பழ வகைகள் இருக்கு. எல்லாத்தையும் வகை வகையா செஞ்சு சாப்பிடலாம். நார்த் இந்தியன்ஸ் தான் சூப்பரா வந்து அதெல்லாம் செய்வாங்க விதவிதமா. பாருங்க வச்சாச்சா, அவ்வளவுதான். இந்த வெங்காயம் இந்த பூண்டை போட்டு ஒரு குழம்பு, அது கருவேப்பிலை எட்டு வருவோம். வர வர வாழ்க்கை ரொம்ப சிம்பிளா போகுது. ஊருக்கு போனாதான் பிரகாசமா இருக்கும். கழு வடகம் போடுவோமா? வடகம் போடுவோம் வாங்க. வடகத்துல தாளிச்சா டேஸ்டா இருக்கும். அதனால வெங்காயம் பூண்டு பூண்டு வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம வந்து குக்கர்ல பருப்பை வந்து வேக வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுவோம். இந்த தோரம் பருப்பு இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு ஒரு சின்ன குக்கர் வாங்கி வச்சிருக்கு வேக வைக்கிறதுக்கு. இவ்வளவுவே வேணாம், சவு சவு தான் நல்லா தெரியணும், அதனால கம்மி பண்ணிப்போம். இந்த தோரம் பருப்பை வந்து நான் கழுவுவேன், கழுவிட்டு தான் சமைப்பேன். இது என்ன ஸ்பெஷலா சொல்றேன்னு கேக்குறீங்களா? சில பேர் இந்த பருப்பெல்லாம் கழுவ மாட்டீங்கல்ல, அதனால சொல்றேன். இது குக் ஆகட்டும். தேவையான அளவு கல்லுப்பு போட்டா தக்காளி வந்து குழையும்.
அவ்வளோதான். கல்லுப்பு போட்டாச்சு. தக்காளி குழஞ்சிட்டு கிடக்கட்டும். பருப்பை வந்து கழுவி விசில் விடுறதுக்கு ரெடியா வைப்போம். இது ரேஷன் கடை துவரம் பருப்பு, ரெண்டு தடவை கழுவிக்குங்க. இந்த ரேஷன் கடை இருக்கு பாத்தீங்களா, பருப்புலாம் நல்லா தான் இருக்கு. ஒரு சில ஜாமான்லாம் வாங்கி யூஸ் பண்ணலாமேன்னு உளுந்தெல்லாம் வாங்கினேன். பார்த்தா உளுந்து பொங்கவே மாட்டேங்குதுங்க. அப்படியே மாவு மக்கு மாதிரி இருக்கு. ஐயோ இது என்னடா வேலை இல்லாத வேலைன்னு அதுல இருந்து நான் வாங்குறதே கிடையாது. கடையிலே வாங்கிறது உளுந்த. கடையிலயும் நூத்தி ஐம்பது ரூபா தான், ரேஷன் கடையிலயும் நூத்தி ஐம்பது ரூபா தான். ஆனா சரி என்ன ஒரு ஏதாவது நல்லா இருக்கும் போல இருக்கு இந்த துவரம் பருப்பு மாதிரி அப்படின்னு நினைச்சு நான் வாங்கினா கடைசியில பார்த்தா அது அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு ஷேரிங் மாதிரி பண்றேன். இதை இப்ப ரெடி பண்ணி வச்சிருக்கோமா, இதை வதக்குவோம். தக்காளி எல்லாம் கண்ணு கண்ணா இருக்கு பாருங்க. இப்படி இருக்கும்போது என்ன பண்ணலாம்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊத்தலாம். அது குழைஞ்சாலும் நல்லாதான் இருக்கும், பூண்டு குழம்புல குழைய கட்டி நல்லாதான் இருக்கும். இப்போ சவுச்சவ் தோல் உரிச்சுப்போமா. ஃபர்ஸ்ட் இந்த சவுச்சவை ரெண்டா வெட்டிப்போம். ரெண்டா வெட்டி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது பாருங்க, கொட்டையே இல்லை பாத்தீங்களா? அப்படின்னா இது வந்து ரொம்ப பிஞ்சானது. எதுக்கு இந்த சவுச்சவ் அப்படின்னா, இது மாடி தோட்டத்துல எல்லாம் எனக்கு வளராது. நான் முயற்சி பண்ணி கொடியா போய் பெருசா வளர்ந்துச்சுங்க. பூ வந்து மகரந்த சேர்க்கையெல்லாம் பண்ணிட்டேன். அப்புறமா பார்த்தா காஞ்சி போச்சு. மேபி அதுக்கு ரீசன் வந்து நான் எங்கேயாவது வெளியே போயிருக்கலாம், அந்த மாதிரிதான் இருக்கும். தண்ணியில போட்டுப்போம். ஏன்னா பூலா வந்துருச்சு. ஆஹ் நீங்க முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். இதுல இருந்து முளை வரும் ஒரு வெயிலான இடத்துல போட்டோம்னா. ஆனா இந்த சவுச்சோலாம் ஒரு குளிர்கால காய்கறி தான். எதெல்லாம் மாடி தோட்டத்துக்கு வரலையோ அதெல்லாம் போய் சந்தையில வாங்கிட்டு வந்து நான் சாப்பிடுவேன். அதே மாதிரி இன்னொன்னு தோல் சீப்போம். நல்லா அப்படியே நீர் சத்து அப்படியே அதிகம். இதெல்லாம் எறா குழம்புல போடலாம். ஐயோ இது என்ன முத்தி போயிருக்கு. பெரிய கத்தி எடுப்போம். இப்பதான் எலசா இருக்கணும், முத்தி போய் கிடக்குது. பெரிய கத்தி ரொம்ப கூர்ப்பா இருக்குது, பார்த்து வெட்டணும். பாத்தீங்களா இதுல கொட்டை வந்திருக்கு. இந்த மாதிரி முத்துனதை தான் நீங்க இந்த மாதிரி முத்தி இருக்கு பாத்தீங்களா, இதைதான் வந்துட்டு நம்ம முளைக்க போடணும் கொட்டை இருக்கிறத. இது இருக்கட்டும். இதுல நம்ம புளிய ஊத்துவோம். புளி ஊத்தலாம் வாங்க. இந்த புளி கரைக்கிற சக்கை இருக்கு பாத்தீங்களா, இதை கூட நான் கம்போஸ்ட்ல போட்டுருவேன். அதாவது மக்க வைக்கிற கம்போஸ்ட்ல. அதை ஏன் நம்ம போய் குப்பையில போட்டுட்டுன்னு கம்போஸ்ட் கலெக்ட் பண்றதுக்குன்னு ஒரு தட்டு இருக்குது, அதுல வந்து நான் போட்டுருவேன். இது ஊர் புளி. குழம்பு மிளகாய் தூள் போடலாம், பெருங்காயம், சில்லி தூள். கிளறி பார்ப்போம் கன்சிஸ்டன்சிக்கு.
இந்த குழம்பு வந்து கொஞ்சமா தான் ஊற்றி சாப்பிடணும், அதனாலதான் இப்படி இருக்கு. குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சம் போட வேண்டியிருக்கு. எப்போதுமே ஒரு தட்டு வச்சு நான் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுப்பேன். அது அதுல த கரண்டிலாம் இருக்கும். இந்த சாப்பாடு சீக்கிரமே வெந்துருங்க. இந்த குக்கர் இருக்கு பார்த்தீங்களா, மூணு ஸ்டவ் இருக்கிறதுனால நடுவில் வைக்கிறேன், அப்போ பொங்காம இருக்கும். இந்த பருப்பு தான், இது என்னது, இது சவு சவுக்கு, அதுக்கு வந்து வைக்கிறேன். ஒரு சிம்ல வச்சுப்போம். இந்த சிம்ல வச்சாதான் தெரியும் குக் ஆகுதா இல்லையான்னு. பூண்டு குழம்பு வந்து கொதிச்சுட்டு இருக்கு, ஐலே வைப்போம். சவுச்சவை நறுக்கி வச்சிருக்கேன் பாருங்க, சாப்பிங் போர்ட்ல சவுச்சவை நறுக்கி இருக்கு பாருங்களேன். இது என்ன இவ்வளோ சவு சவு அப்படின்னு நினைக்காதீங்க. நைட்டுக்கும் சாப்பிடுவீங்களான்னா, ஒரு பூண்டு குழம்புனா அது வந்து மத்தியானமும் சாப்பிட்டு நைட்டும் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதை நான் எப்போதுமே அளவா தான் செய்வேன். ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுன்னு சாப்பிட்ற மாதிரி செய்யவே மாட்டேன். அது கொஞ்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு லேட் நைட்ல அது காலி ஆயிடும். அப்புறம் அப்பத்திக்குன்னு போட்டு ஏதாவது குழம்பு செய்யணும், அதை செய்யணும்னு யோசிக்கணும். இப்போ இதுல பருப்பு போட்டிருக்கோமா, இதை சாப்பாடுல போட்டு நெய்யை போட்டு அந்த வாழைக்காய் ஃப்ரை இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சா முடிஞ்சு போச்சு, சூப்பரா இருக்கும். அதனாலதான் நான் எப்போதுமே ஒரு நாளைக்கு தேவைக்கு அதிகமாக தான் செய்வேன். இப்ப இந்த பானையில என்ன பண்றேன் தெரியுமா, மாடிக்கு எடுத்துட்டு போற பானை, அதை வந்து இந்த வாழைக்காய் வடிச்ச தண்ணியை வந்து ஆட் பண்றேன். எவ்வளவு பொட்டாசியம் சத்து பாருங்க. கஞ்சி தண்ணி எல்லாம் இப்ப கலர் மாறிடுச்சு. அது ஃபுல்லா வாழைக்காய், வாழைப்பழம் இதுல எல்லாம் வந்து நிறைய பொட்டாசியம் சத்து இருக்கு. இதை பாருங்க, இதுல போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் போடும்போது உப்பு போடல, இப்ப போட்டுக்கோம். இப்ப சில்லி தூள். இந்த தடவை குழம்பு மிளகாத்தூள் அரைக்கும் போது நான் மிளகா வந்து கம்மி பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னா காரத்துக்கு ஏத்த மாதிரி இஷ்டத்துக்கும் சமைச்சிட்டேன். இது குழம்பு மிளகாய் தூள் போட்டுட்டு பெருங்காயம் கண்டிப்பா போடணும். பெருங்காயம் இதை சாட்டை பண்ணுவோம். இந்த மாதிரி யாராவது பண்ணிருக்கீங்களா? மீன் எல்லாம் பண்ணலாம். மீன், எறா. உப்பு போட மறந்துட்டேனே, உப்பு போடுவோம். உப்பு அரிசி ஒரு வீட்டுல எப்போதும் இருந்துட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அளவு பார்த்துப்போம். என்ன அப்படி சொல்லிட்டு உங்க டப்பால உப்பு இல்லைன்னு பாக்குறீங்களா? இதோ இருக்கு பாருங்க. இதை வந்து நான் பிரிச்சு கொட்டிப்பேன். இப்போ பிரிச்சு கொட்டுறேன்னா அடுத்தது வாட்ச் பண்ணிட்டே இருப்பேன், கல்லுப்பு இருக்கா அப்படின்னு பார்ப்பேன். ஊருக்கு போனா தென்னை மரம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு நான் கல்லுப்பு கொட்டுவேன் ஒரு ரெண்டு மாசம் ஒரு மாசம் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை. அதனால நான் யூஸ்வலா வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். அதுவும் இந்த லோக்கலா கிடைக்குது பாத்தீங்களா, நிறைய கடைகள் எல்லாம் உப்பு, அதை வாங்கி சாப்பிடலாம். அது அயோடின் சத்து அதிகமா இருக்கு. அதை வந்து நீங்க தவறாலாம் நினைக்காதீங்க. இதுல இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு இப்ப பாருங்க, என் உப்பு டப்பா ரொம்பிடுச்சு. கையால பிசைஞ்சா குழ குழன்னு ஆகுது, அதனாலதான் நம்ம இப்படி பண்றோம். இதை ரெண்டு ட்ரிப்பு தோசை கல்லுல போடலாம்.
கீழே இருக்கிறது மேல வரும், மேல இருக்கிறது கீழே போகும். தேவைன்னா பெப்பர் போட்டுக்கலாம். அவ்வளவுதான். இது ஒரு ஓரமா இருக்கட்டும். சென்னையில காலையில நிறைய பனி பெய்யுது. பனி பெஞ்சு கார்லாம் நனைஞ்சு போய் இருபத்தி மூணு டிகிரி செல்சியஸ். ஆனா ஆவி பறக்க ஐஸ் வாட்டர் குடிக்கிறேன் பாருங்க. ஒன் இயர் முழுக்க ஐஸ் வாட்டர் குடிப்பேன் நான். அப்படிதான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டே இருப்பேன் வாட்டர் கேன்ல. மழையெல்லாம் நல்லா பெய்யுது பாத்தீங்களா, ரெட் அலர்ட். அப்ப மட்டும்தான் நான் ஐஸ் வாட்டர் குடிக்க மாட்டேன். என் உடம்புக்கு வந்து ஹீட் அதிகமா இருக்கும். அதனால இந்த மாதிரி குடிச்சாதான் எனக்கு வயிற்று வலி, பிம்பிள்ஸ் வர்றது, மோஷன் ப்ராப்ளம் இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. நிறைய பேய் படம்லாம் பார்க்கும்போது திடீர்னு மேல இருந்து ஓடி வந்து ஐஸ் வாட்டர் குடிப்பாங்க. அப்ப நான் யோசிப்பேன், என்ன இது ஐஸ் வாட்டர் நடராதுல எல்லாம் குடிக்கிறாங்க, தகட்டாதா, கூலிங்கா இருக்கு அப்படின்னு. ஆனா இப்பதான் அதுக்கு ரீசன் புரியுது. திருப்பி இதை அவங்கவுங்களுக்கும் வந்தாதான் தலைவலியும் வயிற்று வலியும் கரெக்டா. இப்ப ரீஃபில் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நினைச்ச நேரத்துக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு குடிக்கலாம். நம்ம வந்து வடிப்போம். வடிச்ச சாப்பாடு சாப்பிட சாப்பிட என்ன தோணுதுன்னா உடம்பு இழைச்சிக்கிட்டே வர மாதிரி எனக்கு தோணுதுங்க. நல்லா சாப்பிடுறோம் வேற, நல்லா மட்டன் குழம்பு நேற்று எங்க வீட்டுல அதெல்லாம் நல்லா சாப்பிட்டோம் நாங்க. சாப்பிட்டுட்டு உருளைக்கிழங்கெல்லாம் வச்சு வேற சாப்பிட்டோம். உருளைக்கிழங்கு சாப்பிட்டா வெயிட் ஏறும்னு சொல்றாங்கல்ல, அதான். ஆனாலும் மாடியில போய் வேலை பார்க்கணும் பாத்தீங்களா, அது ஒரு சூப்பரான விஷயம்னு நான் நினைக்கிறேன். நடந்து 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 வேலை பார்த்து வெயிட்ல சாப்பிடுறதுல போயிடுதுன்ற அன்னன்னைக்கு கேலரிஸ் வந்து போயிடுது. பருப்பு செய்யணும்ல, சவு சவு பருப்பு, அதுக்கு மண் சட்டி நிறைய இருக்கு. அதனால இந்த மண் சட்டி சூடாக என்னவோ அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் ஆகும். ஆனா சூடாயிடுச்சு, யாரு பேச்சும் நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி செம்மையா குக் பண்ணிடும். இந்த பருப்பு வேற பொங்கி பொங்கி வழியுது. குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடியா நான் இறக்கிட்டேன். வாழைக்காவை தோசைக்கல்ல கொஞ்சம் கொஞ்சமா போட்டு மீன் மாதிரி வறுத்து எடுக்க வேண்டியதான். இந்த சட்டியை கழுவுறதுக்கு தாங்க கையெல்லாம் வலிக்குது. பாருங்க, நரம்பெல்லாம் தெரியுதா? இந்த இப்படி தூக்கும் போது அப்படியே நரம்பெல்லாம் வெளியே வந்துடும் பொழுது அந்த மாதிரி வலிக்குது. ஆனா இந்த மாதிரி சட்டி வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வெயிட்டா இருக்கோ ஒழுவாது, எண்ணெய் வெளியே வராது, எல்லாம். அதை வந்து சீசனிங்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. சீசனிங்னா என்னது? பழக்கிறது. அதை பழக்கவே அவசியமே இல்லை, அப்படியே வாங்கிட்டு வந்து அப்படியே சமைக்கலாம். சந்தைகள் எல்லாம் கண்ணை பறிக்கிற அளவுக்கு வந்து இந்த மண் சட்டி தான் இருக்கு. இது சூடாகட்டும், நம்ம இந்த சவுச்சவை வந்து போடுவோம். கடுகு எடுப்போம். அந்த தோசைக்கல்ல வந்து இந்த பக்கம் வச்சாச்சு. இந்த தோசைக்கல்லாம் காலையில கஞ்சி குடிக்க கருவாடு வறுத்தது, அதே கல்லுலயே வாழைக்காய் வறுக்க வேண்டியதுதான். கடுகை போடுவோம். தேங்காய் எண்ணெயில செஞ்சா நல்லா இருந்திருக்கும். ரீஃபைண்ட் ஆயில ஊத்தியாச்சு. கடுகு வெடிச்சா இது இருக்கு பாத்தீங்களா, இது அப்படியே ஃபுல்லா நான் இறக்கிடுவேன். பருப்புல போயிட்டு வெங்காயத்தை ஃபர்ஸ்ட் வதக்கணும், தக்காளியை ஃபர்ஸ்ட் வதக்கணும், பச்சை மிளகாவை வதக்கணும். இந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் எனக்கு கிடையாது. மொத்தமா வெட்டி வச்சிருக்க பாருங்க, அப்படியே போட்டுருவேன். கடுகு வெடிக்குதா போடுவோம். இப்ப இது வேற கரைக்கும் பாத்தீங்களா, ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. அவ்வளவுதான்.
சாப்பாடை குறைச்சிக்கிட்டு காயை எவ்வளவுக்கு எவ்வளவு உடம்புல சேர்த்துக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து நம்மளுக்கு உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். அதே மாதிரி இதுல வந்து ஆயில் ஊற்றுவோம். இது இவ்வளவு இருக்கு இல்ல, கொஞ்ச நேரத்திலே வந்து சுண்டிடும் அது, புரியுதுங்களா? கிளறுவோமா அதை? இது ஸ்பேட்ல இதை வச்சு கிளறுவோம். உப்பு இருக்கான்னு பார்க்கலாம், காட்டுங்க. மீன் கதையை தான் அப்படியே அரேஞ்ச் பண்ண வேண்டியதான். அப்பதான் இது உடையாது. கடாயில போட்டு கிளறு கிளறுன்னு கிளறுனா நான் இவ்வளவு பெருசா ஒண்ணு ரெண்டாயிரம் ரெண்டு மூணு ஆயிடும். அப்புறம் நினைச்சது வந்து நடக்காது. இந்த மாதிரி செஞ்சுட்டு இதை நம்ம ஒரு பாத்திரத்துல ஷிஃப்ட் பண்ணிக்க வேண்டியதான். இப்படி மேல மேல கூட போடலாம். இந்த பாருங்க, கழுவிப்போம். அப்படியே மூக்குல வச்சிட போறீங்க, பயங்கரமா எரியும். இந்த பூண்டு குழம்பு ஒரு அலுமினிய கடாயில செஞ்சோம். ஆனா அதுல இருக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் செட் ஆகாத மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, எண்ணெய் மிதக்குது. எப்போதுமே ஒரு குழம்பு செஞ்சிட்டதுக்கு அப்புறம் லைட்டா எடுத்து இந்த மாதிரி மண் சட்டியில இருக்கும் போதோ இல்ல ஏதோ ஒரு சட்டியில இருக்கும்போது இப்படி ஷேக் பண்ணோம்னா எண்ணெய் அப்படியே மேல மிதக்கும். இத மூணு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். ஆனா அப்படிலாம் நம்ம செய்ய போறதில்ல. இப்ப இந்த பாத்திரத்தை கழுவிடலாம். ஃபர்ஸ்ட் ஏன் நீ அதுலயே செய்யலன்னு கேட்கலாம். ஒருவேளை நிறைய வந்துருமோன்னு நினைச்சேன். எப்படி இருக்கு பாருங்க அந்த பூண்டு குழம்பு. பூண்டு தான் நிறைய உரிக்க முடியல, டைம் இல்ல, வெளியே போயிட்டு வந்தேன்னு சொன்ன பாத்தீங்களா, அதனால சூப்பரா தயாராயிடுச்சா? சாப்பாடு வடிச்சிருக்கு. வாழைக்காவை திருப்புவோம் வாங்க. ஏமா நீ வாழைக்காய் போட்டு என்னமா ஆச்சுன்னு நீங்க கேட்பீங்கல்ல, அவ்வளவுதான். அப்படி அப்படியே திருப்பி வந்து பாருங்க, ப்ரௌன் ஆகுதா? காரசாரமா நல்லா சாப்பிடுவேன் நானு, எனக்கு காரம் தான் உயிர் அப்படின்னா சில்லி தூளே அப்படியே போட்டுக்க வேண்டியதான். சில்லி தூளே சமைச்சிட வேண்டியதான். இதுலயே எடுத்துட்டு சாப்பிடணும். நைட்டுல சும்மா ஒரு ஹீட் பண்ணி அப்படியே நைட்டுக்கும் சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். இதுலயே போட்டு போட்டு செஞ்சோம்னா ஒண்ணு ஃபர்ஸ்டே சொன்னா அந்த மாதிரி நல்லா இருக்காது. இப்ப இது வந்து வேகட்டும். இதுல கொஞ்சம் கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலை கீழே விழுறதெல்லாம் எடுத்து போடுவோம், குமிச்சு வைப்போம். இப்படி போட்டு போட்டு டப்பாவை காலி பண்ணிட வேண்டியதான். ஆஹ் மீன் வறக்க மாதிரியே இருக்கா? மீன் சாப்பிட்றேன் மீன் சாப்பிட்றேன்னு மீனை சாப்பிட்றேனே நினைச்சிட்டு சாப்பிட்டா மீன் ஆயிடும் வாழைக்காலாம். அந்த மாதிரி எடுக்கணும். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு அடுத்தது போட்டுப்போம். இந்த பருப்பு வேக வச்சோம்ல, ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணி கையில இருக்குது, இருந்தாலும் ஐம்பது சதவீதம் தான் குக் ஆயிருக்கு. காரத்துக்கு இந்த பச்சை மிளகா மட்டும்தான் இது. இந்த மாதிரி சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து வெந்துடுச்சு. நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கடாய் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து எடுப்போம். இந்த பாருங்க, எண்ணெயே இல்லை பாருங்க. இதுல ஆல்மோஸ்ட் எல்லாமே டன் ஆயிடுச்சு. சிலதெல்லாம் சில்லி தூள் அப்படியே மேலே தெரியுது பாருங்க.
இந்த முன்னாடியே செஞ்சிருக்கலாம், ஒண்ணு ஒண்ணா எடுத்ததுக்கு. திருப்பி எண்ணெயை ஊற்றி செகண்ட் ட்ரிப் போட்டுப்போம். சாம்பார் பொடி போடலான்னு தோணுது, போட்டுக்கலாம். போட்டுட்டு கிளறிப்போம். இப்போ வந்து சிம்மில் இருக்கு இது. இன்னும் பொடிசு பொடிசா கட் பண்ணிருக்கலாம், பார்ப்போம். வெந்தா குழஞ்சிரும். இந்த மாதிரி சவு சவு பாருங்களேன், வேக எவ்வளவு நேரம் ஆகுது. இது ப்ரெஸ் பண்ணி பார்ப்போம். ஆஹ் வேகுது, ரொம்ப நேரம் எடுக்குது. இது கல்லுல போட்டேன்னா அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். இதை நம்ம காலி பண்ணிட்டோம் அப்படின்னா இப்ப மத்தியானம் லஞ்சுக்கு இதை நைட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு. இந்த சவுச்சோ பொறுத்த வரைக்கும் இது வேற நீங்க காமிங்களேன், இந்த மாதிரி ஒரு உட்டன் ஸ்மாஷர்னு சொல்லுவாங்க அதை. இது இருந்தா பல விதத்துல நம்மளுக்கு கை கொடுக்கும். இதை வச்சு நான் இதை நல்லா இந்த மாதிரி அமுக்கி ஸ்மாஷ் பண்ணிட்டேன். ஏன்னா நைட்டுக்கு இதை ரைஸ்ல போட்டு சாப்பிடணும் அப்படின்னு நான் சொன்னேன்ல, அப்படி கட்டி கட்டியா இருந்தா ஒரு மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணிட்டேன். ஸோ இதுவும் வந்து தயார். எவ்வளவு குழைக்கணுமோ அவ்வளவு குழைச்சிக்கலாம். மண் சட்டிங்கிறதுனால பருப்பு சட்டி மாதிரி இது செம்மையா இருக்கு பாருங்க. ஃபுல்கா சப்பாத்தி இதுக்கெல்லாம் இன்னும் இது சூப்பரா இருக்கும். அதுவும் நெய் சப்பாத்திக்கு தாறுமாறா இருக்கும் இந்த பருப்பு கூட்டு. இப்ப கிளறி காட்டுட்டா இது பாருங்க எவ்வளவு இவ்வளவு பெருசா இருந்தது போடும்போது. முன்னாடி ஓட்டி பாருங்க தெரியும். இப்போ எத்தனோண்டு ஆயிடுச்சு பாருங்க. சாப்பிட்டுட்டு நான் ஒரு நாலு பேருக்கு பிளான்ஸ் அனுப்ப வேண்டியிருக்குங்க. ஆஹா, பூண்டு குழம்புலாம் காரசாரமா சாப்பிடணும். அதுக்குதான் இந்த வாழைக்காய் பொரியல் செஞ்சிருக்கோம். வாழைக்காய் லைட்டா உப்பு கம்மியா இருக்க இருக்கு, சூப்பரா இருக்கும். முட்டை மிஸ்ஸிங், முட்டை இருந்தா சூப்பரா இருக்கும். நியூஸ் சேனல் காலையில இருந்து ஓடுது. அப்படி என்னதான் நியூஸ் பாக்குறேன் அப்படின்னா எனக்கே தெரியல. உலகத்துல ஒரு பெரிய மாற்றம் வராதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அது வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும்ல. அது என்ன மாற்றம்னு உங்களுக்கே தெரியும். நம்ம சாப்பிட்டுட்டு மேலே போய் செடி எடுத்துட்டு வந்து பேக் பண்ணி அனுப்பணும் கொரியர்ல. திருநெல்வேலி அப்புறம் சென்னை எல்லாம் flowerplants தான். டிசம்பர் பிளான்ட்டு, செவந்தி பிளான்ட்டு. இதை வந்து பாருங்களேன், இவ்வளோ வேரோட இருக்கு. இந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு அனுப்புறேன். ஒரு பிளான்ட்டோட விலையே ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு சொல்லி ரொம்ப கம்மியா வேர் விட்ட செடிகளை தான் நான் உங்களுக்கு அனுப்புறேன். ஆனா நீங்க எப்படி வளர்க்குறீங்கன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு சிஸ்டர் மூணு தடவை என்கிட்ட டிசம்பர் பிளான்ட் வாங்கிட்டாங்க. அதாவது அழுவ விட்டுட்டு அழுவ விட்டுட்டு அழுவ விட்டுட்டு. இங்க பாருங்க, பூ எப்படி பூத்திருக்கா, வெள்ளை கலர்ல பிங்க் கலர்ல செவந்தி பூ. அந்த மாதிரி பெரிய சைஸ்ல நான் அனுப்புறேன்ற கடையில போய் வாங்கினா கூட இந்த மாதிரி எல்லாம் அனுப்ப மாட்டாங்க. ஒருத்தருக்கு மதர் பிளான்ட் அனுப்பிச்சேன் கடைசியா. ஒரு சிஸ்டருக்கே சொன்னது ரெட் கலர் டிசம்பர். என்கிட்ட இருந்த கட் மதர் பிளான்ட்ல நான் கட்டிங்ஸ் போட்டுட்டு அவங்களுக்கு அந்த மதர் பிளான்ட்டை பிடிங்க அனுப்பிச்சேன். சரி மூணு தடவை இவங்க வாங்குறாங்களே பாவமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த மதர் பிளான்ட்டையும் வாட விட்டாங்க போல இருக்கு. இப்ப வந்து திருப்பியும் அதே கலரை என்கிட்ட அவங்க கேக்குறாங்க. அதே கலர் என்கிட்ட நான் கட்டிங்ஸ்ல இருந்து வளர்த்து எடுக்கவே ஆறு மாசம் ஆயிடும் போல இருக்கு. நான் எப்படி அனுப்புறது சொல்லுங்க பார்க்கலாம். அதனால நீங்க கட்டிங்ஸ்ல இருந்து செடி வளர்த்தாலும் வேரோட செடி வளர்த்தாலும் நீங்க வந்து கொஞ்சம் அதை வாங்குற செடியை ஃபர்ஸ்ட் ஒரு நிழல்ல வைங்க.
ஒரு ரெண்டு நாள் நிழல்ல வைங்க. முடிஞ்சா வெயில்ல எடுத்து வைங்க ஒரு ஒன் ஹவர், திருப்பியும் நிழல்ல வச்சிருங்க. அந்த மாதிரி வச்சாதான் அந்த செடி வந்து வளரும். இங்க பாருங்க, பக்காவா வந்து நம்ம பேக் பண்ணிட்டோம். இதுல மூணு கொரியர் வந்து சென்னை, ஒண்ணு வந்து திருநெல்வேலி. இந்த சென்னைக்கு அனுப்புற கொரியர்ல ஒரு அவங்க கேட்ட பிளான்ஸ் எல்லாம் வேர் விட்டு ரொம்ப லாங்கா வளர்ந்தது. அதனால இந்த மாதிரி உயரமா பேக் பண்ணிருக்கோம் பாருங்க. நான் அனுப்புற செடிகள் எப்போதுமே பேக்கிங்ல எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. அந்த மாதிரி நல்லா சூப்பரா நான் வந்து அனுப்புவேன். இப்போ இன்னைக்கான vlogல வந்து நம்ம நிறைய சமைச்சோம், நல்லா சாப்பிட்டோம். ஆஹ் மாடியில இருந்து செடிகள் கொண்டு வந்து நம்மளோட ஃபாலோயர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களுக்கு சந்தோஷமா அனுப்பி வைக்கிறோம். அவங்களும் அதை பிரிச்சு உடனே பாட்ல வச்சிருங்க. உடனே நிறைய நிறைய தண்ணி ஊத்தவே ஊத்தாதீங்க. ஒரு நாள் ஊத்துறீங்களா, ரெண்டாவது நாள் ஊத்தாதீங்க. மண்ணு காஞ்சிச்சான்னு பார்த்து பார்த்துட்டு ஊத்துங்க. இதை நான் முடிச்சுக்கிறேன் இந்த vlog. உங்களை மேலும் ஒரு வித்தியாசமான vlogல வந்து சந்திக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆல்ல போடுங்க. அப்பதான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.